இன்றைய தினம் அம்பத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்கு உட்பட்ட பள்ளி வாகனங்கள் வருடாந்திர சிறப்பு ஆய்வு பணி நடத்தப்பட்டது. இந்த ஆய்வில் ஆய்வு குழுவில் உள்ள தீயணைப்புத்துறை, காவல்துறை, பள்ளி கல்வித்துறை, போக்குவரத்துறை சார்ந்து அனைத்து உறுப்பினர்களும் வாகனத்தை ஆய்வு செய்தோம். ஆய்வில் ஒரு எங்கள் எல்லைக்குட்பட்ட 91 வாகனத்தில் இன்றைய தினம் 58 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் ஒரு 7 வாகனங்களில் சின்ன சின்ன குறைபாடுகள் கண்டறியப்பட்டு நிவர்த்தி செய்யும் பொருட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதோட இன்றைய தினம் இங்கே வந்திருக்கிற ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு இந்த வாகனத்தை எப்படி பராமரிப்பது, பாதுகாப்பாக எப்படி இயக்குவது என்பது போன்ற அடிப்படை விஷயங்கள் அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. மேலும் தீயணைப்புத்துறையின் சார்பாக ஒருவேளை தீ ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த தீயிலிருந்து குழந்தைகளை எப்படி ரெஸ்கியூ பண்றது மற்றும் தீ பரவ விடாமல் எப்படி தடுப்பது போன்ற அறிவுரைகளை தீயணைப்புத்துறை சேர்ந்த நிபுணர்கள் இங்கே எல்லாத்துக்கும் டெமோ பண்ணி காமிச்சிருக்காங்க. அதோட இன்னைக்கு ஓட்டுநர்களுக்கு உடல் ரீதியான பரிசோதனைக்காக இன்னைக்கு 2 மருத்துவமனைகளிலிருந்து வந்திருந்து இன்னைக்கு அனைத்து விதமான உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட முகாம் நடத்தப்பட்டது. கண் பரிசோதனை முகாம் மற்றும் இந்த பிரஷர் சுகர் சார்ந்த வியாதிகள் கண்டறிகிற முகாமும் நடத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய அறிவுரையும் மருத்துவ பரிந்துரையும் செய்யப்பட்டது. இது இன்னும் மீதி இருக்கிற வாகனங்கள், அடுத்து இது முதல் கட்டம் தான். இரண்டாவது கட்டமாக மீதி இருக்கிற வாகனங்கள் ஆய்வு பண்ண போகிறோம். இதில் நாம் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்த 7 வாகனமும் மீண்டும் சரி செய்யப்பட்டு வந்தால் ஆய்வு செய்யப்படும். ஆகவே இன்னமும் ஆய்வுக்கு வராத வாகனங்கள் அனைத்தும் அடுத்த ஒரு வாரத்துக்குள் அலுவலகத்துக்கு வந்து ஆய்வு செய்து அறிக்கை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சார், இப்ப தீயணைப்பு துறை வந்து ரெண்டு மூணு விதமா சொல்லி காமிச்சாங்க. அது எப்படி, என்னென்ன?
தீயணைப்புத்துறை வந்து இப்போ வாகனத்தில் வந்து பேட்டரி ஒரு லூஸ் கனெக்ஷன் இருந்ததுன்னா ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த ஒயரிங், எலக்ட்ரிக்கல் ஒயரிங் ஷார்ட் ஆச்சுன்னா ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பேட்டரி பஸ்ட் ஆகுறது, ரேடியேட்டர் ஹீட் ஆகி போய் சரியா தண்ணியெல்லாம் பார்க்காம இருந்து அது என்ஜின் ஹீட் ஆகி ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஃபயர் ஆகும்போது அது எப்படி ரெஸ்கியூ பண்ணுறது, முதல்ல அது ஃபயர் ஆகாத அளவுக்கு எப்படி பராமரிக்கிறது, அது போன்ற அறிவுரையெல்லாம் சொன்னாங்க. நாங்களும் ஒரு வாகனத்தை எப்படி பாதுகாப்பாக இயக்கிறது, குழந்தைகளை எப்படி பாதுகாப்பாக ஹேண்டில் பண்ணுறது, அப்படி அது போன்ற விஷயங்கள்லாம் டிரைவர்களுக்கு இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ளதாக ஓட்டுநர்களுக்கு இருந்ததாக அவர்களே தெரிவித்தார்கள். தீயணைப்புத்துறைக்கு நன்றி. காவல்துறைக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் எங்களுடைய குழுவில் உள்ள அனைத்து துறைகளுக்கும் எங்களுடைய வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.